Hi friends, welcome to Salem Punitha's recipes. Friends, இன்றைக்கி ஏர் ஃப்ரையரில் தந்தூரி சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தந்தூரி சிக்கன் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட தந்தூரி சிக்கன் மசாலா இருந்தாவே போதும். இந்த தந்தூரி மசாலாவை வச்சு ஈஸியாக எப்படி தந்தூரி சிக்கன் செய்கிறதுன்னு இப்போ பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தந்தூரி சிக்கன் செய்கிறதுக்கு நமக்கு லெக் பீஸ் பிடிக்கணும். லெக் பீஸாக வாங்கிக்கலாம், இல்லை செஸ்ட் பீஸ் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீறி வச்சுக்கணும். அப்போ தான் மசாலாலாம் உள்ள இறங்கும். இது தாங்க நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட தந்தூரி மசாலா. இதை வச்சு தான் நம்ம வந்து ஈஸியாக இப்போ நம்ம தந்தூரி சிக்கன் செய்ய போகிறோம். இப்போ ஒரு அகலமான பவுலாக எடுத்துக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். தயிர் ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வாட்டரியாக இருந்தால் நல்லா ஜூஸியாக இருக்கும் சிக்கன். இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூட இந்த அளவுக்கு பெரிய லெமனாக எடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்றே கால் கிலோ எடு சிக்கன் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸ் லெமன் எடுத்துகிட்டு அந்த ஜூஸை சேர்த்துக்கலாம் இதோட. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இப்போ எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட தந்தூரி மசாலா சேர்த்துட்ருக்கேன்.
கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். இது தாங்க, இவ்வளோ தாங்க, இது இருந்தாவே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் சிக்கனை சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குங்க நம்ம சிக்கன் ஊற வைக்கிறதுக்கு. இல்லைன்னா நம்ம நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கணும். நம்ம தேடி தேடி எடுத்து கரெக்டான அளவில் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம மசாலா வாங்கிட்டால் நமக்கு வந்து ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் எல்லாத்தையுமே இந்த தயிர் மிக்ஸோடு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கனை நல்லா கீரி தானே சேர்த்துருக்கோம். அந் அதில் எல்லாம் நல்லா உள்ள இறங்குற மாதிரி நம்ம நல்லாவே நம்ம ரப் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளார வச்சுக்கலாங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரம் ஊறட்டுங்க. இன்றைக்கி நான் ஏர் ஃப்ரையரில் செய்கிறதுனால ஏர் ஃப்ரையரை மூணு நிமிஷம் நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம நல்லா அடுக்கி வச்சுட்டு சிக்கன் மோடுக்கு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் மோடில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெல் மினிட்ஸ்க்கு வந்து நம்ம செட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு சைடில் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஒரு சைடில் நல்லா ரோஸ்ட்டாகி வந்திருக்கு. பார்க்கவே அழகாக இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம பட்டரோ நெய்யோ தடவிக்கலாம். இப்போது நம்ம இதை திரும்பவும் ஒரு ஆறு நிமிஷம் செட் பண்ணி வேக வச்சுக்கலாங்க.
நம்ம உள்ற செட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் நம்ம மோட் செட் பண்ணணும். சிக்கன் மோடுக்கு போயிக்கணும். போயிட்டு நம்ம நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணால் ரெடியூஸ் ஆகும். இப்போ நான் எட்டு நிமிஷம் செட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நமக்கு தந்தூரி சிக்கன். நமக்கு வந்து ஏர் ஃப்ரையரே தான் வேணும்னு அவசியம் இல்லை. ஏர் ஃப்ரையர் இருக்கிறவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஏர் ஃப்ரையர் இல்லாதவங்க ஒரு தோசை தவாவில் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு வானிலையில் கூட வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வைக்கணும். ஒரு பக்கமும் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு நம்ம திரும்ப ஓப்பன் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாவே போதும், சூப்பராக ரெடி ஆகிடும். நமக்கு ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுட்டு லைட்டாக நம்ம காட்டினாவே போதும், ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்துடும். சூப்பராக நமக்கு கடையில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க. விருப்பப்படுறவங்க மயனஸ் வச்சு சாப்பிட்லாம், க்ரீன் சட்னி வச்சு சாப்பிட்லாம், வெறும் லெமனை பிழிஞ்சிட்டு ஆனியன் கூட சேர்த்துட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.